கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். களைகளை பிடுங்கும்போது நீங்கள் கோதுமையும் கூட வேரோடை பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளர விடுங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனிதன் கஷ்டப்பட்டு விதைகளை விதைக்கிறான். அதற்காக நிலத்தை பண்படுத்துகிறான், பாத்தி கட்டுகிறான், தண்ணீர் பாய்ச்சுகிறான். ஆனால் அந்த நிலத்தில் கோதுமையோடு கூட களைகளும் வளருகின்றன. இந்த களைகளை விதைத்தது யார்? அதை யார் விதைக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அழைக்கப்படாத விருந்தாளியாக தானாகவே அது வளருகிறது. ஆனால் களையை விதைக்கிறவன் சாத்தான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒரு ஆலயத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே கோதுமை மணி போன்ற நல்ல விசுவாசிகளும் இருப்பார்கள், களையை போன்ற பிரச்சனைகளை உண்டு பண்ணும் விசுவாசிகளும் இருப்பார்கள். அந்த களைகளை பார்த்தும் நமக்கு உள்ளம் குமுறுகிறது. இவர்கள் களைகளாக இருந்து நல்ல விசுவாசிகளுக்கு கெடுதலாய் இருக்கிறார்களே, உடனே அவர்களை பிடுங்கி போட வேண்டும், ஆலயத்தை விட்டு துரத்த வேண்டும் என்று எண்ணுகிறோம். ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? களையை பிடுங்கும் போது கோதுமையையும் கூட பிடுங்கப்பட்டு அது வெளியே வந்துவிடும். ஆகவே களையை பிடுங்க போய் நல்ல விசுவாசிகளுக்கு இடரல் உண்டாக்கிவிடக் கூடாது. பிரியமானவர்களே, உலகத்தின் முடிவு ஒன்று உண்டு, அறுவடை நாள் ஒன்று திட்டமாகவே உண்டு. உலகத்தின் முடிவிலே தேவதூதர்கள் இறங்கி வந்து கோதுமையை அறுவடை செய்வார்கள். அப்பொழுதுதான் அந்த களைகளுக்கு நியாய தீர்ப்பு உண்டாகும். களைகளை வேறு பிரித்து அக்கினியிலே சுட்டெரிப்பார்கள். வேதம் சொல்லுகிறது, அவைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு. அறுப்பு உலகத்தின் முடிவு. அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள். ஆதலால் களைகளை சேர்த்து அக்கினியால் சுட்டெரிக்கிறது போல இவ்வுலகத்தின் முடிவிலே நடக்கும். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கர்த்தருடைய ஆலயத்திலே ஜாதி வித்தியாசங்களையும் ஏழை பணக்காரர் பாகுபாடுகளையும் சொல்லிக் கொண்டிருக்கிற பல களைகள் இருக்கக்கூடும். அப்படிப்பட்ட துன்மார்க்கர்களை கண்டு எரிச்சல் அடையாதிருங்கள். சபையை பூரணப்படுத்தும்படி கர்த்தர் சில வேளைகளில் அதை அனுமதிக்கிறார். ஆகவே நாம் களை பிடுங்க போய் மற்றவர்களுக்கு அது இடரலாய் அமைந்துவிடக்கூடாது.
கர்த்தரே நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் சகலவற்றையும் நீதிக்கு ஏதுவாகவே நடத்துகிறார். நீங்கள் தேவனுடைய வித்தானவர்கள். வேதம் சொல்லுகிறது, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். ஆகவே உங்களை எந்த பாவமோ சாபமோ நெருங்காதபடி உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் உள்ளமாகிய நிலத்தில் சாத்தான் களைகளை விதைத்து விடாதபடிக்கு ஜாக்கிரதையாக இருங்கள். நீங்கள் தேவனுடைய வித்தல்லவா பிரியமானவர்களே. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இன்னும் உங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டு, இன்னும் உங்களை சுத்திகரித்து கொண்டு, முப்பதும் அறுபதும் நூறுமாக கர்த்தருக்கு பலன் கொடுக்கும்படி முன்னேறி செல்லுங்கள். விதை விதைத்தவர் நல்ல அறுவடையை எதிர்பார்ப்பார் அல்லவா? பிரியமானவர்களே, மத்தேயு பதிமூன்று முப்பது சொல்லுகிறது, முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள். இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட உங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி அமராஜேசப்பா. இந்த நாளிலும் அப்பா நீர் களைகளை குறித்து பேசினீர். நாங்கள் களைகளை குறித்து நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என்று சொன்னீர். அவைகள் வளர்ந்தாலும் அதற்கென்று தீர்ப்பு செய்யும் நாள் ஒன்று இருக்கிறது. ஆக நாங்கள் எங்களை நாங்கள் கவனித்து நாங்கள் எப்படி கவனி கொடுக்கிறவர்களாக இருக்கிறோமா? தேவனுக்கு பிரியமான காரியங்களை நாங்கள் செய்கிறோமா? இந்த ஊழியங்களுக்கு சபைகளுக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமா என்று நம்மை நாமே நிதானித்து அறியும்படி நீர் எங்களுக்கு இந்த நாளிலே விளக்கினீர். உமக்கு நன்றி. பரிசுத்தம் உள்ள தெய்வமே, உன்னதமானவரே, மகத்துவம் உள்ள தெய்வமே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, சாவாமை உள்ளவர், மரணத்தை ஜெயித்தவர், ஆதியும் அந்தமுமானவர், தொடக்கமும் முடிவுமானவர், இருக்கிறவராகவே இருக்கிறவர், இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவநீரே அப்பா. அமராஜா இசப்பா, பூமி எங்கும் உம்முடைய மகிமையினால் நீ நிரப்பி வைத்திருக்கிறீர். படைக்கப்பட்ட யாவும் உம்மாலேயே படைக்கப்பட்டிருக்கிறது, அது உமக்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது. படைத்த சிருஷ்டிகள் நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்கே நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம். அமராஜா, அதற்காகத்தான் நீர் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி, உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும்படி. ஆகவேதான் நீர் சொன்னீர், என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் இறங்கி வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி. அப்பா பிதாவே, இந்த காலை வேளையிலும் அப்பா உன்னதமான உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம்.
ராஜா, எங்கள் முகங்களை பிரகாசிக்க செய்கிற அப்பா உன்னதமான தேவ நீர் சுவாமி. மங்கி எரிகிற திரியை நீரை அணையாதவர், இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர், வனாந்திரத்தை வயல்வெளியாய் மாற்றுகிறவர், தீமையானதை நன்மையாய் மாற்றுகிறவர் அப்பா, கசப்பை தித்திப்பாய் மாற்றுகிறவர். உன்னதமானவரே, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறானே அன்றி அவன் வேறு ஒன்றுக்குமே வரவில்லை. ஆனால் நானோ அவைகளுக்கு ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொன்னவர். எங்கள் மெய்யான அப்பா மேய்ப்பன் நீரே சுவாமி. எங்கள் நல்ல மேய்ப்பராம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு ரட்சகர் அப்பா. இந்த காலை வேளையிலும் எங்கள் நல்ல மேய்ப்பராம் எங்கள் இயேசுவை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். எங்களை அப்பா செழிப்பான இடத்தில் எங்களை மேய்க்கிறவர். அமராஜ், அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் எங்களை கொண்டு போய் நிறுத்துகிறவர் அப்பா. இந்த நேரத்திலும் கூட ராஜா உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்க இந்த அதிகாலை வேளையில் உமக்கு நேராக கரங்களை உயர்த்துகிற, தங்கள் உள்ளத்தினால் துதியை உமக்கு நேராக ஏறெடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் ஆண்டவருடைய கரிசனை, என் ஆண்டவருடைய இரக்கம், என் ஆண்டவருடைய மனதுருக்கம் திரும்பட்டும் சுவாமி. தொட்டு பலப்படுத்த விரும்புகிற என் தேவன், கட்டி அணைத்து முத்தமிடுகிற தேவன் அப்பா நீங்க. தோளின் மேல் சுமக்கிறவர், தாயை போல் தாலாட்டுகிற எங்கள் தேவன் அப்பா நீங்க. துக்கமும் துயரமும் எங்களை நெருக்குகிற பொழுது எங்களை தேற்றுகிறவர் நல்ல பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நான் உயர்த்துகிறேன். இந்த காலை வேளையிலும் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் பலப்படுத்துவீராக ராஜா. இந்த அதிகாலையிலே உம்மை தேடுகிற பிள்ளைகள் உம்மை கண்டடைவார்களாக, உம்முடைய பிரசன்னத்தை உணர்வார்களாக. நீர் அருகில் இருப்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் அதை உணர்ந்து கொள்ள என் ஆவியானவர் கிரியை செய்வீராக. எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் அப்பா அந்த பூமியில கிரியை செய்யக்கூடிய சபிக்கப்பட்ட ஆவிகளுக்கும், பிள்ளைகளை வஞ்சிக்க நினைக்கிற பொல்லாத பிசாசின் தந்திரங்களுக்கும் எசப்பா உம்முடைய பிள்ளைகளை நீர் விலக்கி பாதுகாக்கணும். இருளின் அதிகாரத்திலிருந்து என் பிள்ளைகளை அப்பா நீர் இந்த காலை வேளையில விடுவிக்கணும் சுவாமி. கட்டுண்டவர்களை விடுதலையாக்கும்படி இந்த பூமிக்கு வந்தேன் என்று சொன்னீரப்பா. ஆமா ராஜா, தரித்திரருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க வந்தீரே. இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையை பேசி கொண்டு இருக்கிற உம்மை உயர்த்துகிற இந்த நேரத்திலே ராஜா உன்னதத்திலிருந்து ஒரு மகிமை உம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும். துக்கத்திலும் துயரத்திலும் கண்ணீரிலும் இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் என் ஆண்டவருடைய கிருபை இறங்கட்டும் அப்பா. இயேசுவே, இயேசு மகராஜாவே, நீர் அற்புதத்தின் தேவன், அதிசயத்தின் தேவன். இந்த ஜெபத்துல யாரெல்லாம் இணைகிறார்களோ அவர்கள் எல்லோரையும் நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர். இந்த ஜெபங்கள் எங்கெங்கெல்லாம் செல்லுமோ அங்கெல்லாம் அற்புதங்களை நடத்துவேன் என்று சொன்னவர். ஆமா ராஜா, அது போலவே நீர் செய்து வருகிறீர், உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெபத்தில் ஆழமாக இணைந்து இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சரீரத்திலும் ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் கொடுப்பேன் என்று சொன்னீர். ஜீவனுள்ள உம்முடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருடைய சரீரத்திலும் ஆரோக்கியம் சுகமும் நீர் கொடுத்து வருகிறீர். உமக்கு நன்றி அப்பா. ஆமாராஜா, நித்தமும் அநேக சாட்சிகளை நீர் எழுப்பி தருகிறீர். உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. பலவீனர்களை பலவான்களாக மாற்றுகிறீர். செவிடர்களுக்கு காதுகள் கேட்க கிருபை கொடுக்கிறீர் அப்பா. ஊமையனை பேச பண்ணுகிறீர், குருடனை பார்க்க பண்ணுகிறீர், முடவனை நடக்க பண்ணுகிறீர் அப்பா. சப்பானியை எழுந்து நிற்க பண்ணுகிறீர். தள்ளாடுகிற முழங்கால்களை நிமிர பண்ணுகிற என் ஆண்டவர், உலர்ந்த எலும்புகளுக்குள் ஜீவனை தருகிற என் தெய்வாதி தேவன் அப்பா. மகத்துவம் உள்ளவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். வறண்ட நிலங்களை அப்பா, ஹல்லேலூயா, புஷ்பவனமாக சோலைவனமாக மாற்றுகிறவர், வயல் வெளியாக மாற்றுகிற என் ஆண்டவர் அப்பா பிதாவே, வறண்ட பாலை வனத்திலே தண்ணீரை வர வைக்கிறவர், நீரூற்றுகளை உண்டாக்குகிற என் தேவன் அப்பா, உம்முடைய பிள்ளைகளை செழிப்பாக மாற்றுகிறவர், எங்களை கானான் என்கிற அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் கொண்டு போய் விட வேண்டும் என்று விரும்புகிறவர், பரம கானானாகிய அந்த எருசலேமில் எங்களை கொண்டு போய் நிறுத்த விருப்பப்படுகிறவர், உன்னதமானவரே, உம்முடைய சமூகத்தின் பிரசன்னம் இந்த நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் அப்பா. அளவில்லாத உம்முடைய மகத்துவமுள்ள கரம் இந்த காலை வேளையிலும் இயேசுவே அது அற்புதத்தை செய்யணும் அப்பா. சோர்ந்து போயிருக்கிறவர்களுக்கு என் ஆண்டவர் நீர் பலத்தை கொடுக்கணும் எசப்பா. உடைந்த உள்ளங்களை என் ஆண்டவர் நீர் தேற்றணும் அப்பா. முடியாத காரியங்களை முடிய பண்ணும்படி என் ஆண்டவர் காரியங்களை வாய்க்க பண்ணணும் அப்பா. இயேசுவே, பொல்லாத ஹல்லேலூயா மனிதர்களிடத்திலிருந்து எங்களை நீர் பாதுகாக்கணும். வஞ்சகர்களிடத்திலிருந்து எங்களை நீர் பாதுகாக்கணும். பொறாமை உள்ளம் கொண்டவரிடத்திலிருந்து எங்களை நீர் பாதுகாக்கணும். எங்கள் மேல் எரிச்சலும் கோபமும் படுகிற ஒவ்வொருடைய அப்பா கரங்களிலிருந்து நீர் எங்களை விடுவிக்கணும் அப்பா. இந்த நாள் ஒரு அற்புதமான, அதிசயமான, ஆச்சரியமான, சந்தோஷமுள்ள, சமாதானமான நாளாக உம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்க கடவுது. கேட்கிற யாவர் மேலும் அது பலிக்கும். ராஜா, உம்முடைய வார்த்தையை நான் பேசுகிறேன். ஜீவனுள்ள வார்த்தையை நான் பேசுகிறேன். என் ஆண்டவராக இயேசு விரும்புகிற வார்த்தையை நான் பேசுகிறேன். பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகிற வார்த்தையை கொண்டு நான் பேசுகிறேன். இதை கேட்கிற யாவரும் நீங்கள் விசேஷித்தவர்கள். இந்த நாளில் இந்த வார்த்தை போகிற இடத்துல யாரெல்லாம் கேட்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் விசேஷித்தவர்கள். விசேஷித்த அபிஷேகத்தை அப்பா நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னீரப்பா. மகத்துவம் உள்ள தெய்வமே, உம்முடைய கரத்தின் வல்லமைகள் இந்த நாளிலே இறங்கணும் அப்பா. திக்கற்றவர்களையும் வின விதவைகளையும் அனாதைகளையும் விசாரிக்கிற என் ஆண்டவர் நீர். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்பா. ஏழைகளுக்கு இறங்கி உதவி செய்ய உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அப்பா கரிசனை நீர் கொடுக்கணும் சுவாமி. எஸ் அப்பா, துன்மார்க்கரோடு கூட எங்களை நீர் அமர வைக்காத தேவன் அப்பா. எங்கள் குழிகளை துன்மார்க்கனோடு நீர் ஏற்படுத்துவதில்லை எஸ்ப்பா.
எங்களை வேறு பிரித்து இருக்கிறீர் அப்பா. ஆக களைகளை நீர் எங்களை விட்டு அகற்றுகிறவர் அப்பா பிதாவே, உமக்கு நன்றி சுவாமி. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, உமக்கு நன்றி. எங்கள் குடும்பங்களில் காணக்கூடிய களைகள், அதாவது சத்துருவானவன் விதைத்திருக்கிற களைகள் எங்கள் குடும்பத்தில் இருக்கும் என்று சொன்னால் இந்த காலை வேளையில் அவைகள் பிடுங்கப்படட்டும். பிசாசானவன் எங்கள் வாழ்க்கையில விதைத்திருக்கிற அப்பா அந்த களைகளை, ஹல்லேலூயா, என் தேவ ஆவியானவர் அவர் பிடுங்குவாராக, அவர் அவைகளை அழித்து போடுவாராக. உன்னதத்திலிருந்து பலத்தினால் எங்களுக்கு விரோதமாக செய்யப்பட்ட செய்வினைகள் எல்லாம் பஸ்பமாகட்டும். நாங்கள் வளரக்கூடாது, உயரக்கூடாது, நாங்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்பதற்காக எங்களுக்கு விரோதமாக எப்படிப்பட்ட செய்வினைகள் ஏவல் பிசாசுகளை கொண்டு அப்பா யார் மந்திர மாந்திரிகம் செய்தாலும் அது பலிக்காதே போகும், அது வாய்க்காதே போகும். காரணம், உலகத்தில் இருக்கிறவனிலும் எங்களுக்குள்ள இருக்கிற எங்கள் ஆண்டவர் அவர் மிக பெரியவர், அவரே தேவன், அவரே எந்த பிசாசையும் படைத்தவர். சாத்தானுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது தேவனுடைய பிள்ளைகள் மேல் கரங்களை வைப்பதற்கு. ராஜா, இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் நீர் கிருபையாய் இறங்குகிற தேவனாக இருக்கிறீர். மகத்துவம் உள்ளவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, எங்கள் மேல் அதிக அக்கறை கொண்டவரே, உங்க நாம மகிமைப்படட்டும் சுவாமி. தேவ சமாதானம் ஒவ்வொருவரையும் இந்த நேரத்தில் ஆளுகை செய்யணும். எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் சத்துருவின் தந்திரங்களுக்கும் எங்களை விலக்கி பாதுகாப்பீராக. மகத்துவம் உள்ள தெய்வமே, இந்த நேரத்திலும் அப்பா அதிகம் அதிகமாய் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாக இருக்கிற என் ஆண்டவர் யெகோவா ஈரே, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூபாய், நீர் எல்சடாய், உம்மால் கூடாதது காரியம் ஒன்றுமே இல்லப்பா. எங்கள் தேவன் அப்பா, நீர் ஆபிரகாமிலும் பெரியவர், ஈசாக்கிலும் பெரியவர், யாக்கோபிலும் பெரியவர், யோனாவிலும் பெரியவர், எலியாவிலும் பெரியவர், ஏன் தேவாலயத்திலும் நீரே பெரியவர் அப்பா. மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவர், இப்பொழுதும் பிதாவின் வலது பாரிசத்தில் அமர்ந்திருக்கிறவர், எங்களை ஆளுகை செய்யும் எங்கள் தேவன் அப்பா. மீண்டும் நீர் வருவீர் என்பதை நாங்கள் எதிர்பார்த்து இருக்கிறோம். எங்கள் தேவாதி தெய்வமே, கடைசி நாட்களில் யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீர். இந்த காலை வேளையில் அப்பா, இந்த ஜெபத்தில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை ஊற்றப்படட்டும். பலவீனங்கள் மாறட்டும். கை கால் சரீரத்தில் காணக்கூடிய வலிகள் எல்லாம் மறைந்து போகட்டும் அப்பா. கெட்ட சொப்பனங்களினாலே பிசாசு ஆனவன் அலைக்கழிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு விடுதலை உண்டாகணும். பயமுறுத்துகிற பிசாசுகள் வெளியேறணும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. உங்க கரத்தின் வல்லமைகள் வெளிப்படட்டும் அப்பா. அப்பா பிதாவே, நீர் விடுவிக்கிற தேவனாய் இந்த காலை வேளையிலே நீர் கிரியை செய்வீராக. திருமண காரியங்கள் தடையா இருக்கிற திருமண காரியங்கள் அப்பா நேர்த்தியாய் நடக்க என் ஆண்டவர் உதவி செய்யணும் அப்பா. ஹல்லேலூயா. திருமண காரியத்தில் இருக்கிற தடைகள் எல்லாம் பிள்ளைகளின் வாய் வாழ்க்கையிலிருந்து அது நீங்கி போகட்டும்.
எஸ் டாடி, குடும்பங்கள் கட்டப்படணும். கணவன் மனைவி பிரிவினையா இருக்கிற குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேரணும் அப்பா. எசப்பா, விபச்சாரத்துக்கும் வேசித்தனத்துக்கும் அடிமையாயிருக்கிற மகனை நீர் விடுவிக்கணும் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரியே, கர்த்தர் உன்னை பார்த்து பேசுகிறார். உன் கணவரை குறித்து பா பேசுகிறார். நீ கலங்காதே, உன் இருதயம் கலங்காது இருக்கட்டும். நீ எவ்வளவோ சொல்லியும் அதை விட்டு மனம் திரும்பாதபடி கல்லான இருதயமாய் இருக்கிறார் என்று நீ வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். வெளியே சொல்ல அவமானம், வெளியே நிற்க முடியவில்லை. ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் கணவரை நான் மீட்டு கொண்டு வருவேன், உன் இடத்தில் திரும்ப கொண்டு வந்து நிறுத்துவேன் என்று நீர் வாக்கு பண்ணுகிறீர். பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி அப்பா. இயேசு மக ராஜாவே, இப்பொழுதும் அப்பா சரீரங்களில் காணக்கூடிய வியாதிகள் பலவீனங்கள் எல்லாம் நீங்கி போகணும். எப்படிப்பட்ட பலவீனங்களும் மாறி போகணும் அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே, முடவர்கள் எழுந்து நடக்கப்படணும் அப்பா. ரத்தத்தில் காணக்கூடிய வியாதிகள் மறைந்து போகணும். பிளட் பிரஷர் இயேசுவின் நாமத்தில் நார்மல் ஆகணும். சுகர்ல அப்பா, ஹல்லேலூயா ஏசப்பா, டயபெட்டிஸ்ல சிக்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கணும் அப்பா. ஏசப்பா, ஆக்சிடென்ட்ல ராஜா ஏசப்பா உறுப்புகளை இழந்த பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் புதிய உறுப்புகளை நீர் கொடுப்பீராக சுவாமி. ஹல்லேலூயா. அப்பா, அன்கான்சியஸ்ல மரணத்துக்கு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீ ஜீவனை கொடுக்கும்படி வந்தேன் என்று சொன்னீரே, அதுவும் பரிபூர்ணப்பட வந்தேன் என்று சொன்னீர். இப்பொழுதே ஜீவன் திரும்ப வரணும். அம்மா ராஜா, ஐசியூல இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஏசப்பா, கண்ணீரோடு இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, இப்பொழுதே ராஜா ஒருவேளை ஐசியூல இருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் அற்புத சுகத்தை நீர் கொடுக்கணும். மறுபடியும் அவர்கள் நார்மல் வார்டுக்கு வந்து அப்பா நல்ல ஜீவனுள்ள சாட்சியாய் நிற்க என் ஆண்டவர் உதவி செய்வீராக ராஜா. இயேசுவே, ரத்தத்துல காணக்கூடிய வியாதிகள் எல்லாம் மறைந்து போகட்டும். ஸ்கின்ல காணக்கூடிய வியாதிகள் இப்பொழுது மறைந்து போகட்டும். எலும்புகள் எலும்புக்குள்ள காணக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து போகட்டும். கேன்சர் இயேசுவின் நாமத்தினாலே சரீரத்தை விட்டு விலகி போகட்டும். எப்படிப்பட்ட கட்டுகளும் ஏ கட்டிகளும் இப்பொழுது மறைந்து போகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. பிசாசானவனால் வந்த ஹல்லேலூயா எந்த வியாதிகளும் நீங்கி போகட்டும். தலைமுறை தலைமுறையாய் வந்த சாபத்தினால் வரக்கூடிய வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும் சுவாமி. எல்லா துஷ்ட மிருகங்களுக்கும் துஷ்ட மனுஷர்களுக்கும் ஹல்லேலூயா துன்மார்க்கனுடைய ஹல்லேலூயா ஆலோசனையும் எங்களை விட்டு அகன்று போகட்டும் அப்பா. ஏசப்பா, நாங்கள் உம்முடைய சத்தத்தை கேட்கணும். பரிசுத்த ஆவியானவரே உதவி செய்கிறவர், தேற்றுகிற எங்கள் தேற்றரவாளி, எங்களுக்கு சகலவற்றையும் கற்றுக் கொடுக்கிறவர், வெள்ளம் போல சத்துருக்கள் வந்தால் எங்களுக்காக ஜெயக்கொடியேற்றுகிறவர், எங்களை மகிழ பண்ணுகிறவர், எங்களுக்குள் வாசமாக இருந்து எங்களை நல்வழியில் நடத்துகிறவர், பிதாவுக்கு விருப்பமான காரியங்களை செய்ய வைக்கிறவர், இயேசு கிறிஸ்துவின் சித்தத்தின்படி நடக்க வைக்கிறவர், உன்னதமான ஆவியானவரே, இந்த காலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நிரப்பணும். இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படணும். யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்கிறார்களோ அந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு உயரணும் சுவாமி. ஆமா ராஜா இயேசப்பா, நல்ல சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கிருபையும் இந்த காலை வேளையிலே நீர் அளிப்பீராக. என்னென்ன விண்ணப்பத்துக்காக அப்பா கண்ணீரோடு ஏக்கத்தோடு உம்முடைய சமூகத்தை இந்த காலை வேளையிலே நோக்கி பார்க்கிறார்களோ உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுத்து சாட்சியுள்ள பாத்திரமாக நீர் நிறுத்துவீராக. கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய கரம் தொடட்டும். அளவில்லாத கிருபையும் சமாதானமும் சந்தோஷம் நிறைவான ஆசீர்வாதமும் அப்பா ஒவ்வொருவருக்கும் இதை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு நபர்களுக்கும் உண்டாவதாக என்று சொல்லி நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.